முடிக்கும் வாழ்க்கைக்கும் நிறைய சம்பந்தம் உண்டு. முடி நிறைய வச்சிருந்தாலே அந்த இடத்துல பணம் சேராது. தாடி மீசை வைத்தால் சில பேருக்கு யோகம் கிடையாது. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா முடியை வந்து பரட்டை மாதிரி வச்சுருக்காங்க. கடைசி வரை பரதேசி நிலை தான். மீசையும் தாடியும் சில பேருக்கு செட் ஆகாது. சில ராசிக்காரர்களுக்கு அந்த யோகம் உண்டு. மீசை தாடி எடுத்தோம்னா வாழ்க்கையை மாறுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. கூடுமான வரை பெரிய பெரிய விஐபிகள் வந்து ஹாஃப் ஹேண்ட் சட்டை தான் யூஸ் பண்ணுவாங்க. காரணம் என்ன, அரைக்கை சட்டை போடும் பொழுது ஒரு கெத்து இருக்கும். எந்த அரசியல்வாதியும் முழுக்கை சட்டை போட்டிருக்க மாட்டாங்க. பணம் வைத்திருக்கக்கூடிய தொண்ணூற்றி ஒம்பது புள்ளி ஒம்பது சதவீதம் பேர் ஃபுல் ஹேண்ட் சட்டை போடுறது கிடையாது, ஹாஃப் ஹேண்ட் சட்டை தான் போடுவாங்க. எல்லாம் வியாபாரத்துக்கு உண்டான தந்திரங்கள். மீசையும் தாடியும் வைத்தால் யோகம் கிடையாது. மீசை தாடி எடுத்துட்டு ஆஃப் ஹேண்ட் சட்டை டீசெண்டாக போட்டு பாருங்கள், பணம் கொட்டும்.